செடி முழுக்க முட்களா காட்சியளிக்கிற இந்த செடி பேர் தான் கண்டங்கத்திரி செடி. முன்பெல்லாம் கிராம பகுதிகளில் இந்த செடிகளை எல்லா இடத்துலையும் பரவலாக பார்க்க முடியும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த செடி வகையை பார்க்கறதே ரொம்ப அரிதாயிருச்சு. இந்த செடியில் இருக்கிற காய், இலை, பூ, தண்டு, வேர் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா அதிக மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த செடியில காய்க்கிற காய் கத்திரிக்காய் போலவே பச்சை நிறத்துல காய்ச்சலிக்கும். அது பழுத்த உடனே பார்த்தோம்னா மஞ்சள் நிறத்துல காய்ச்சலிக்கும். இந்த பழத்தை உணவா எடுத்துக்கொண்டா ரத்த அழுத்தம் சீராகும்னு சொல்றாங்க. அதே போல கண்டங்கத்திரி பழத்தை உலர்த்தி நெருப்புல சுட்டு பொடியாக்கி அதனோட ஆடத்தோட இலைகளை வைத்து சுருட்டு போல செஞ்சு புகைப்பிடிச்சா பல்வலி, பல்லில் இருக்கக்கூடிய பூச்சி, அது மட்டும் இல்லாமல் பல் கூச்சம் இதெல்லாம் வந்து தீரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பொதுவாக முட்கள் நிறைஞ்ச மூலிகை செடிகள் சுவாச சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தும் வல்லமை கொண்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கண்டங்கத்திரி, தூதுவளை, ஆடாத்தோடா இந்த மூலிகை செடிகள் இருக்கிற இலைகளை சம அளவு எடுத்து நிழலை நல்லா காய வச்சு அந்த இலைகளை பொடியாக்கி அந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் போட்டு நல்லா குழப்பி தினமும் சாப்பிட்டு வர சுவாச பிரச்சனைகள் முற்றிலும் தீரும்னு சொல்லப்படுது.